SundarC நிலைமையை நினச்சாதான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஒரு இயக்குனர் ஒரு படத்திலிருந்து வெளியேறுவதுங்கிறது அவருடைய உரிமை. ஆனால் அவர் வெளியேறிய விதம் ரொம்ப தவறாக இருந்தது. அதில் வந்து யாரும் மாற்று கருத்து சொல்லவே முடியாது. ஏன்னா இவ்வளவு பெரிய இமயங்கள் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக ஒரு ஆளுமையாக இருக்கிற ஒரு ரெண்டு பேரோடு கருத்து முரண் ஏற்பட்ட ஒரு படத்திலிருந்து விலகும் பொழுது அந்த விலகலை எவ்வளவு சாஃப்டாக அறிவிக்கணும், அல்லது அவங்க அறிவிக்கிற வரைக்கும் காத்திருக்கணும், அல்லது ஏதோ ஒரு வகையில் அதை ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணியிருக்கணும். இது வந்து SundarC செய்ய தவறிட்டார். அவர் ரஜினிக்கும் கமலுக்கும் சேர்த்து ஒரு அவமானத்தை ஏற்படுத்திட்டாருன்னு அவருடைய ரசிகர்கள் நினைக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் SundarCயை வளைச்சு வளைச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து சரியா தவறாங்கிற விவாதத்தை நாம் இப்போதைக்கு வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அதை சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியமும் அவருடைய மனைவி Kushboo க்கு இருக்குது. ஒரு ஒரு ரசிகரும் என்னென்ன வார்த்தைகளை போட்டு அசிங்கமாக திட்டினாலும் அதற்கு இணையான வார்த்தைகளோட வந்து மல்லுக்கு நிற்கிறாங்க Kushboo. Kushboo வந்து இன்றைக்கி பிஜேபியில் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்காங்க. இத்தனை வருட சினிமா வந்து அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு ரசிகனோடு சரிக்கு சரி நின்று ஒரு பெண்மணி சண்டை போடணுமாங்கிறதெல்லாம் எனக்குள்ளே இருக்குது. ஏன்னா பல விஷயங்களை நாம் கடந்து போவது தான் நல்லது. நீங்கள் அவங்களோட சரிக்கு சரி சண்டை போட்டால் அந்த சண்டை நீண்டுக்கிட்டே இருக்கும், இந்த பிரச்சனை ஆறவே ஆறாது. இப்போ SundarC அவருடைய வேலையை நிம்மதியாக பார்க்கணுமா வேணாமா? இப்போ தன்னுடைய மனைவி ட்விட்டரில் யார் யார் கூடயோ அசிங்கமாக நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு அவர் நினைச்சாருன்னா அவரால் எப்படி நிம்மதியாக வேலை பார்க்க முடியும்? ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் Kushboo வந்து இந்த விஷயத்தை விடமாட்டாங்கங்கிறது மட்டும் எனக்கு தெளிவாக புரியுது. ஆனால் கமல் இந்த விஷயத்தில் கையாண்ட விதம் இருக்குல்ல, அது வந்து அல்டிமேட். ஆக்சுவலாக இப்போ SundarC இந்த படத்துலேருந்து விலகுனார். இது வந்து ஒரு அவருடைய மனைவி இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டார், இது ஒரு அறிவிப்பாக வெளியிட்டார். இங்கே உடனே காட்டுத்தீ மாதிரி பிரச்சனை பற்றிக்கிச்சு. அது எப்படி அவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதற்கு பின்னால் இருக்கிற பிரச்சனை என்னவா இருக்கும்னு பயங்கரமாக ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக கமல் வந்து இந்த பிரச்சனை இன்னும் பூதாகரமாவதற்குள் இதை தடுத்து நிறுத்தணும்னு Kushboo க்கு ஃபோன் பண்ணி இந்த ட்வீட்டை உடனே எடுங்கம்மா, இந்த அறிக்கையை உடனே இன்ஸ்டாவிலேருந்து எடுங்க அப்படின்னா ஒரு சொன்ன பிறகு அவங்க எடுத்துட்டாங்க. இது வரைக்கும் ஓகே. இதற்கப்புறம் அவருக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லையா, என்னடா இது, நம்ம இத்தனை வருஷம் இந்த சினிமாவில் இருக்கோம், இந்த SundarC இப்படி பண்ணிட்டாரு, ஒன்று நம்மகிட்ட சொல்லியிருக்கணும் அல்லது ரஜினிகிட்ட சொல்லியிருக்கணும், சார் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னா அவங்களே அதுக்கு வந்து சரி சார் நீங்கள் விலகிறது ஓகே, பட் அதை வந்து வேறு விதமாக நம்ம மக்களுக்கு தெரிவிச்சிருவோம்னு ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்படி திருது புண்ணு பண்ணிட்டாருங்கிற கோபம் அவருக்கு கரெக்டாக பத்திரிகையாளர் சந்திப்பு, அது வேற ஒரு விஷயமா கேட்க ஆரம்பித்தவங்க இதையும் வந்து ரொம்ப பெரிய கேள்வியாக கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, என்னுடைய ஹீரோவுக்கு கதை எப்போ திருப்தி ஆகுதோ, அவர் எப்போ கன்வின்ஸ் ஆகுறாரோ அது வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம், கதை கேட்டுக்கிட்டே இருப்போம், புதியவர்களாக இருந்தால் கூட கதை கேட்போன்ட்டார். புதியவர்கள் வச்சு எப்படி படம் பண்ண முடியும்? ஒரு ஒரு அறிமுக இயக்குனர் ஒரு ரஜினியை வச்சு ஒரு படத்தை பண்ணிட முடியுமா? ஒரு காலம் அது வந்து இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து அவருடைய பிஸ்னஸ்ஸு அது எல்லாமே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு அறிமுக இயக்குனரை ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஏதோ ஒரு அப்படிலாம் அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது ஒரு பெரிய பிரச்சனையை இங்கே மாற்றி விட்ருவாங்கன்ட்டு அறிமுக இயக்குனர் இருந்தால் கூட ஓகே தான்ட்டு அவர் போயிட்டார். ஆனால் கட்டாயமாக ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க இந்த படத்தில். இதுதான் முதல் வாய்ப்பு அப்படின்னா நேரடியாக ரஜினி படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கட்டாயமாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ இங்கே யாரோ ஒருவர் பழுத்த அனுபவசாலி தான் இந்த படத்தை பண்ண போகிறாங்க. இதற்கிடையில் அவர் பண்ணுவார் இவர் பண்ணுவாரெல்லாம் ஒரு பக்கம் பேச்சு போயிட்டுருக்கு. யார் யாரையோ இதில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஜேம்ஸ் கேமரூனை தான் இதில் கொண்டு வந்து சொல்லலையே தவிர பாக்கி யாரெல்லாம் புகழ்பெற்றவர்களாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் சேர்த்து இந்த படத்தை அவர் பண்ணுறாரு இவர் பண்ணுறாருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் கவி பேரரசு vairamuthu ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அதில் வந்து பல விஷயங்களை அவர் சொல்கிறார். சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் இந்திய கலையுலகின் இருவரும் ஆளுமைகள். அவர்கள் இணைந்து இயங்குவது என்பது அட்லாண்டிக்கும் பசிபிக்கும் ஆறத்தழுவி கொள்வது போன்றது. அவர்கள் தொட்டது துலங்கவே செய்யும். இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஆக்சுவலாக vairamuthu வந்து ஒரு பகுத்தறிவுவாதி, அவர் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்டு, திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். அவர் வந்து அவர்கள் தொட்டது துலங்கவே செய்யும்னு சொல்கிறது கிட்டத்தட்ட மூட நம்பிக்கையை ஒட்டி வருது. இவ்வளோ பெரிய ஆளுமை அதை எப்படி இந்த ரெண்டு வார்த்தையை போட்டாருன்னு எனக்கு தெரியல. ஓகே, நம்ம அதை கடந்து போவோம். இயக்குனர் SundarC விலகியது ஒரு விபத்தல்ல, திருப்பம் அப்படின்றாரு. ஓகே, அதை கூட ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் யாரும் கள்ள சந்தோஷம் அடைய வேண்டாங்கிறார். இங்கே தான் நமக்கு ஏகப்பட்ட டவுட் வருது. இந்த கள்ள சந்தோஷம் அடைபவர்கள் யாராக இருக்க முடியும்? ஒன்று, ரஜினி ஒரு ஹைட்டுக்கு போனார்னா கமல் பொறாமைப்படுறாருன்னு கூட நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சக போட்டியாளர்கள். அதே மாதிரி கமல் ஒரு இடத்துக்கு போறாருன்னா ரஜினி பொறாமைப்படுறதா கூட எடுத்துக்கலாம். அது நடந்திருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் மாறி மாறி நடந்திருக்கு. ஆனால் இந்த ப்ராஜெக்டே கமல் தயாரிக்க ரஜினி நடிக்கிற ப்ராஜெக்ட், இதில் கள்ள சந்தோஷம் யாருக்கு கிடைக்கும்? அதுதான் நமக்கு புரியல. அதை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா ரஜினியையும் கமலையும் எதிரியாக நினைக்கிற யாருமே இங்கே கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ விஜயெல்லாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டார். விஜயோ அஜித்தோ அல்லது இன்னைக்கு டாப்பில் இருக்கிற யாரோ இவங்க ரெண்டு பேரையும் பெரிய போட்டியெல்லாம் கருத போகிறதில்ல. அரசியல் ரீதியாக கூட அவங்கள யாரும் டச் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதில் எங்கேயுமே அரசியல் வரல. அப்போ இந்த கள்ள சந்தோஷங்கிறது யார் அடைஞ்சாங்கன்னு நமக்கு தெரில. எங்கேயாவது கவிப்பேரரசு வந்து அவருடைய அந்த லாப லாவகத்தோட அந்த இதை வந்து நமக்கு ப்ரெசன்ட் பண்ணாருன்னா அது யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து வளைந்து செல்லும் நதி ஒரு திருப்பத்திற்கு பிறகு வேகம் எடுக்கும் என்பதே விதி அப்படின்ட்டாரு. கட்டாயமாக அது உண்மைதான். மாற்றம் ஒன்றே மாறாதது. அண்ணாமலை படத்தில் வந்தேண்டா பால்காரன் பாடல் எழுதுகிற வரைக்கும் இயக்குனர் வசந்த் உடன் இருந்தார்.
ஏதோ ஒரு சூழலில் அவர் விலக நேர்ந்தது. நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தன் இன்னொரு சீடனை இயக்குனராக்கினார். அவர் தான் சுரேஷ் கிருஷ்ணா. அது ரஜினி வரலாற்றில் தடம் பதித்தது. இந்த மாற்றமும் அப்படி ஒரு வெற்றியை எட்டலாம். குழப்பம் கொடிகட்டும் இந்த பொழுதில் இருவரும் கலைஞர்களுக்கும் நாம் ஊக்கமும் உற்சாகமும் ஊட்ட வேண்டும். ஏனென்றால் அரை நூற்றாண்டுக்கு மேல் மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்த கலைஞர்கள் அவர்கள். தொடருங்கள் தோழர்களே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னு முடிச்சிருக்கிறாரு. நான் கேட்ட இந்த ரெண்டு சந்தேகம்தான் இருக்கே தவிர மற்றபடி இது வந்து எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, திரையுலகத்திலிருந்து இந்த கமல் ரஜினிக்கு ஒரு பெருசாக ஆதரவு இல்லை. எல்லாரும் அதை வந்து ஒரு செய்தியாக பார்த்துட்டு கடந்து போகிறாங்களே தவிர தோளில் கை போட்டு நாம் ஆறுதல் சொல்லணும், நாம் பக்கத்தில் இருக்கணும், நம்ம ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கணும்னு நினைச்சவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதில் வந்து கவி பேரரசு உள்ளே வந்திருக்கிறாரு. அது வரைக்கும் நமக்கு நிம்மதி. ஓகே, இந்த லிஸ்ட்டில் இப்போ யார் யாரையும் நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் dhanush ன்னு இங்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இப்போ இந்த யூகங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, அது பாட்டை ரெக்கையை விரித்து பறந்துக்கிட்டே இருக்கும். dhanush ஐ வந்து அப்படி தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் விசாரித்த வரைக்கும் அப்படி ஒன்றும் எந்த மூவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த படமே கலகலப்பான ஒரு காமெடி படமாக வரணும்னு ரஜினி விரும்புகிறாரு. அதற்காகத்தான் சுந்தர்சியே இதுக்குள்ளே வந்தார். இல்லைன்னா SundarC இதுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற இளம் தலைமுறையில் யாரோ ஒருத்தரோட ஒரு சண்டை இல்லாத ஒரு படத்தை பண்ணிட்டு போயிடுவார். அவர் வந்து இந்த கத்தி ரத்தம் வெட்டு குத்து இதை வெறுக்கிறார். அண்மை காலமாக தொடர்ந்து இதே மாதிரி படங்கள் பண்ணுறோம், இது வேண்டாம், நாம் இன்னும் சாஃப்டாக ஒரு படம் பண்ணுவோம்னு நினைக்கிறாரு. அது காமெடி படமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் சுந்தர்சியை உள்ளே கொண்டு வராங்க. இப்போ காமெடி படம் பண்ணுகிற அளவுக்கு இன்றைக்கி யார் இங்கே இருக்காங்கங்கிறத அந்த லிஸ்ட்டை தான் நம்ம எடுத்து பார்க்கணுமே தவிர dhanush எப்படி இதுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. dhanush வந்து ரொம்ப பொய்ட்டிக்காக படம் எடுக்கக்கூடியவர். இப்போ இட்லி கடையெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சுலோவான படம், ரொம்ப பொய்ட்டிக்கான ஒரு படம். இதற்கு முன்னாடி பவர் பாண்டி படத்தில் ரஜினி வச்சு எடுக்கணும்னு அவர் விரும்பி இருக்கிறார். பட் அது நடக்கலை. ஆனால் அந்த படம் கூட ஒரு பொய்ட்டிக்கலான படமாக இருக்குமே தவிர ஒரு கலகலப்பான காமெடி படமாக இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ரஜினி விரும்பிய காமெடி படத்தை எப்படி dhanush பண்ணுவார்? இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு பின்னால் ஒரு குடும்ப பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. இந்த குடும்ப பஞ்சாயத்துக்கு பிறகு ஆக்சுவலாக ரஜினி வந்து dhanush ஐஸ்வர்யா விஷயத்தில் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணார். அது வந்து கடைசி வரைக்கும் நடக்கலை. அதற்கு dhanush இன் பிடிவாதமும் ஒரு காரணமாக இருந்துச்சு. கடைசியாக அவர் ஃபோனில் பேசிட்டு ரொம்ப வெறுப்போட அந்த ஃபோனை டக்குன்னு வச்சதெல்லாம் சொல்கிறாங்க dhanush கிட்ட. ஸோ அப்படி உள்ளவர் எப்படி dhanush ஓடு இணைந்து ஒரு படத்தை பண்ண முடியும்? அது வந்து பீஸ்ஃபுல்லாக எந்த காலத்துலேயும் இருக்காது. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது எப்படி திடீர்னு dhanush ஐ கொண்டு வந்து இதுக்குள்ளே நுழைக்கிறாங்கன்னு தெரில. அதான் நான் சொல்கிறேனே, இந்த யூகங்களுக்கு வந்து ரெக்கை கட்டி பறந்துகிட்டே இருக்கும். அதை வந்து அந்த ரெக்கையை கட் பண்ணால் கூட அது பறக்கும். ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது யூகம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து dhanush ஐ இவங்க சொல்கிறாங்களோன்னு நினைக்கிறேன். நம்ம dhanush தரப்பில் விசாரிக்கும் போது அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க, அப்படி ஒரு பேச்சுவார்த்தையே நடக்கலைங்கிறாங்க.
இப்போ கமல் சொல்வதை பார்த்தா இன்னும் இன்னும் நிறைய பேர்கிட்ட நாங்கள் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ப்ராசஸ் வந்து இன்னும் எவ்வளவு நாளைக்கு தொடரும்னு தெரியல. ஏன்னா அது ஒரு குறுகிய கால படைப்பாக பண்ணணும்னு தான் அவங்க முதல்ல நினைக்கிறாங்க. ஏன்னா ஜெயிலர் டூ முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த கேப்பில் ஒரு படத்தை பண்ணிடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதன் காரணமாக தான் வந்து SundarCயை உள்ளே கொண்டு வந்தாங்களே தவிர ரொம்ப வருஷக்கணக்கில் இழுக்கிற ஒரு இயக்குனரையும் இதுக்குள்ளே கொண்டு வர அவங்களுக்கு விருப்பமே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் அந்த இடத்துக்கு வரப்போகிறாருங்கிற கேள்விக்குறி இன்னமும் தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கு. அதற்குள் நிறைய யூகங்கள் மட்டும்தான் ரெக்கை கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த அண்ணாமலை சைக்கிள் எப்போ பஞ்சர் ஆகும்னு தெரியல. ஏன்னா ரெக்கை கட்டி பறக்குது அண்ணாமலை சைக்கிள்னு. இந்த சைக்கிளில் எல்லா டைரக்டரையும் ஏற்றுறாங்க. அது அவ்வளோ பேர் ஏற்றுனீங்கன்னா வண்டி பஞ்சர் ஆகிடும், வெயிட் பண்ணுங்க அவங்களே சொல்லுவாங்க. இல்லைன்னா யாருங்கிறது ஓரளவுக்கு உர்ஜிதமானதும் valaipechiல் நாங்களே சொல்லுவோம்.